அனைவருக்கும் வணக்கம். நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு காமிக்க போகிறது வந்து பஞ்சவர்ண கிளி. இந்த பேரட் வந்து எப்படி அழகாக வளர்க்குறாங்க பாருங்கள். சில வீட்டில் கூண்டு சின்னதாக வளர்க்க அதில் நாலு சதவீதத்தில் என்ன செய்கிறாங்க, பானையை மாட்டி விட்டுறாங்க. அந்த குருவியெல்லாம் பறக்கவே முடியல. அந்த குருவி பறந்து போக மாட்டேங்குது. அந்த பானையிலே உட்காந்து, அந்த மண்பானையில் உட்காந்து அழகாக அசுத்தம் பண்ணி தான் சுத்தம் பண்ண மாட்டேங்கிறாங்க. இந்த இடத்துல எப்படி அவங்க இந்த வந்து ப அந்த கிளி வந்து வளர்க்குறாங்க பாருங்கள், அழகாக இருக்குது பாருங்கள். இரும்பு கம்பி கொடுத்துட்டாங்க. அதில் அழகாக அது ரெக்கையை தானே சுத்தம் பண்ணி அழகாக இது பண்ணிகிட்ருக்கு. தீனியை வந்து கீழே வச்சுருக்காங்க. நெல்லை தேவைப்பட்டப்போ வந்து தீனியை வந்து கீழே சாப்பிட்டுக்குது. மறுபடியும் பறந்து போய் மேலே உட்காந்துக்குது. நானும் அந்த ஜன்னல் ஓட்டையில் அந்த கூண்டில் அழகாக செல்லை வச்சு வீடியோ எடுத்தேன். அப்போ அந்த பஞ்சவர்ண கிளி மாதிரி நானும் தானே அந்த ஒரு க அந்த முன்னாடி கூண்டில் உட்காந்துருக்க அந்த கிளி வந்து பறந்து வந்து என் கிட்டக்க வந்துருச்சு. வந்து நான் கத்தவும் என் கிட்ட வந்து கத்திக்கிட்டு அப்படியே ஜன்னல் கம்பியை பிடிச்சிக்கிட்டு அப்படியே மேலே ஏறிட்டு போயிட்டு இருந்துச்சு. நான் கீழே கீழே தீனி வச்சுருக்காங்க பாருங்கள், எப்படி அதை சாப்பிட்டுட்டு இருக்கு பாருங்கள். இந்த இடமே என்ன சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த இடத்துல வந்து அந்த கிளியோட எச்சங்கள் வந்து கீழே கட்டியாக போட்டாலும் சரி, அதுதான் தண்ணியாக இருந்தாலும் சரி, அழகாக கழுவி விட்டு சுத்தம் பண்ணிடலாம். இது போல் வச்சா தான் இந்த பஞ்சவர்ண கிளிகள் வந்து சூப்பராக வளரும். நான் கூப்பிட்டோன்னே கிட்டக்க வந்துருச்சு பாருங்கள். ரெண்டு கிளியுமே அழகாக வந்து என் பக்கத்தில் உட்காந்துருக்கு பாருங்கள். நானும் கேமரா கொண்டு போய் கிட்டக்க வந்து ஜூம் பண்ணி அதை எடுக்கிறேன் பாருங்கள். இங்கே ஒரு கிளி வந்துருச்சு பாருங்கள். நான் கிளி மாதிரி கத்தவும் அந்த கிளி வந்து ஏதோ ஒரு கிளி தான் இருக்குன்னு சொல்லிட்டு என் செல்லு கேமரா பக்கத்தில் வந்துருச்சு. அழகாக கம்பியை பிடிச்சிட்டு அழகாக உட்காந்துருக்கு பாருங்கள். திருப்பி ஒரு கிளி பறந்து அங்கே போயிட்டு இது பார்க்குறதுக்கே சூப்பராக இருந்துச்சு. இதே மாதிரி நீங்களும் கிளி வளர்த்தாதாங்க இந்த கிளியெல்லாம் வந்து பாருங்கள் இறந்து போகாமல் அதிகம் அந்த டப்பாக்குள்ளே முட்டைகள் விடும். முட்டைகளை விட்டு குஞ்சு பொரிக்கும். நிறைய கிளிகள் வந்து உற்பத்தி ஆகும். அந்த கூண்டும் பாருங்கள் அழகாக அந்த பாக்ஸை வந்து திறந்து மூடுறாப்புல வச்சுருக்காங்க. இது மேலே வச்சு நீங்களும் பயன்படுத்தி பாருங்கள். இது நல்லா உங்களுக்கு பெருகும். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்.